பல நேரங்கள்ல நம்முடைய புத்தி நமக்கு மிகச்சரியாக இருக்குதுன்னு நாம நினைப்போம். அந்த நினைப்பு தான் நம்மளை பல நேரங்களில் கீழே போட்டு கொல்லும். அந்த மாதிரி ஒரு விஷயத்தை நான் சொல்றேன். இது சொல்லலாமான்னு தெரியல, நான் சொல்லிடுறேன். எனக்கு பார்க்குறவங்கெல்லாம் ஒரு விஷயம் சொல்கிறாங்க. அண்ணனுக்கு சொல்கிறேன், இறையன் அண்ணனுக்கு சொல்கிறேன். பார்க்குறவங்களாம் ஒரு விஷயம் சொல்லுவாங்க, சார் மேடம் உங்கள் பேச்சை கேட்காம நான் தூங்குறதே இல்லை. 10-15 வருஷமா இதே பேச்சை கேட்டால் எப்படி இருக்கும்? தூங்கவா பேசுகிறேன் நான்? என் பேச்சை கேட்டு எப்படி தூக்கம் வருது உனக்கு? ஒரு பொண்ணு எனக்கு ஒரு மெசேஜ் போட்டிருந்தா, யோ இங்கிலீஷில் போட்டிருந்தா, your speeches are sleeping pills. இங்கிலீஷில் சொல்லுது அது. தூக்க மாத்திரைங்கிறா. நான் எப்படி தூக்க மாத்திரைன்ற எனக்கு புரியவே இல்லை. ஆனா அவ ஒரு விளக்கம் தந்திருந்தா அப்போதான் புரிஞ்சுக்கிட்டேன். வார்த்தைகளுக்கு பின்னால் ஒரு அர்த்தம் இருக்கிறது. ஒரு சொல்லுக்கும் இன்னொரு சொல்லுக்கும் இடையிலே இருக்கக்கூடிய இடைவெளியில் ஒரு அர்த்தம் இருக்கிறது. ஒரு வரிக்கும் இன்னொரு வரிக்கும் இடைவெளியில் அர்த்தம் இருக்கிறது. நம்முடைய ஜெயமோகன் சொல்லுவார், கொற்றவை நான் ஏன் எழுதினேன் என்ற முன்னுரையில் எழுதுவார். என் முன்னோனான இளங்கோ எங்கெல்லாம் மௌனம் சாதித்தானோ அந்த மௌனத்திலிருந்து நான் இந்த கதையை எடுத்தேன் என்று சொல்லுவார். சில இடங்களிலே வந்து உள்ளுக்குள்ள மௌனம் மாதிரி தெரியும், வெற்றிடம் மாதிரி தெரியும், ஆனால் அது பொருள் நிறைந்தது. நான் ஒரு கூட்டத்துல பேசிக்கிட்டு இருக்கேன். மேடம் உங்க பேச்சுனா என் ஒய்ஃபுக்கு ரொம்ப பிடிக்கும் மேடம், அந்த பேச்சை கேட்காம அவ தூங்குறதே இல்லை மேடம். மறுபடியும் தூக்கம். அப்போதான் எனக்கு அவ விளக்கம் தந்தது புரிந்தது. அவ சொல்றா, வாழ்க்கை நம்மை வீணாக்கி நம்மை நம்மிடமிருந்து எல்லா நன்மைகளையும் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணிட்டு நன்றி இல்லாமல் தூக்கி வீசுகின்ற பொழுது நான் படுக்கையில் சக்கையாக விழுகிறேன். நான் எதற்கும் லாயக்கற்றவள், நான் எதற்கும் லாயக்கற்றவன் என்று படுத்து கொண்டிருக்கின்ற பொழுது என்னுடைய கைபேசியில் நீ தோன்றுகிறாய். இந்த உலகம் அழகானது, நீ விவேகமானவன், உனக்காகத்தான் இந்த சூரியன் நாளைக்கு உதிக்கப் போகிறது. உன்னை புரிந்து கொள்ளாதவர்களை புறம் தள்ளிவிட்டு தோற்காமல் வாழ்க்கையில் முன்னேறு என்று நீ சொல்லுகின்ற பொழுது எனக்குள் ஒரு சிறிய நம்பிக்கை வருகிறது. என் மனம் குழப்பத்தில் இருந்து அமைதி காண்கிறது. அமைதி காணுகின்ற பொழுது மென்மையாக என்னை உறக்கம் தழுவுகிறது. அப்படி என்றால் உன்னுடைய பேச்சு என்பது ஸ்லீப்பிங் பில்ஸ் தானே என்று அவள் கேட்கிறாள். சொற்கள் நம்மை அமைதியுறச் செய்ய வேண்டும். அடுத்த கட்டத்திற்கு நம்மை தயார் செய்ய வேண்டும். பாருங்க, உங்களை அடுத்த கட்டத்திற்கு தயார் செய்கின்ற உங்களுக்கு இருக்கக்கூடிய அறிவிற்குள் ஒரே ஒரு வெளிச்சத்தை மட்டும் பாய்ச்சுகிறேன். ஒரு மீட்டிங் இப்படிதான் பேசியிருக்கேன் நான். பேசிட்டு பேக் ஸ்டேஜ் ஒரு 45 வயது பெண் இருப்பாள். சரியான பணக்காரியா இருப்பா போல இருக்கு. அவளுடைய அட்டாயர் அப்படி இருக்கு. அவளுடைய நகைகள் அவ போட்டிருக்க, அவ கையில வச்சிருக்கிற வெளிநாட்டுல.
அந்த கீடெக்கெல்லாம் ரொம்ப உயர்ந்தது. அவ அழுறா, என் கையை பிடிச்சி thanks தேங்க்ஸ்னு அழுறா. திருப்பி திருப்பி சொல்றா, 8 ஆண்டுகளாக கவலைப்பட்டு கொண்டிருந்தேன், 8 ஆண்டுகளாக சிறையில் இருந்தேன், என்னை மீட்டெடுத்தது உங்களுடைய பேச்சு, என்னை சொல்லிக்கிட்டே இருக்கா. அழுறா. ஆனா மையெல்லாம் கரையுது, அதை பற்றி கவலைப்படாம அழுறா. Thank you thank you தேங்க்யூன்ட்டு ஓடிட்டா. ஹீல், பெரிய ஹீல் போட்டு ஸ்டைலிஷ் லேடி. நான் பாட்டுக்கு எல்லாரையும் விட்டுட்டு அவளை கூப்பிட்டேன் போய் கார்கிட்ட. 10-15 பாயிண்ட் பேசினேன். எந்த பாயிண்ட் உனக்கு பிடிச்சதுன்னு சொல்லு. மக்கள்கிட்ட சொல்லலாம்ல அதை. அவளுக்கு ஓடு உடைஞ்ச மாதிரி கேட்கின்றவர் யாருக்கேனும் ஓடு உடையலாம் இல்லையா? 8 வருஷமா சிறையில் இருக்கின்றவர்களை விடுதலை செய்யலாம் இல்லையா? சொல்லுன்னு அவ சொன்னாங்க. நான் என்ன சொன்னேன்றத அது அப்படியே அவளுக்கு என்ன சொன்னேன் அப்படிங்கிறத நான் சொல்றேன். சொல்லணுமா? கொஞ்சம் பேருக்கு பாதிப்பா இருக்கும், பாதிப்படைஞ்சவங்களுக்கு விடுதலையா இருக்கும். ஒரு காட்டு வழி, ஒருத்தன் நடந்து போய்கிட்டே இருக்கிறான். ஒரு பாம்பு புத்து, அதுல இருந்து ஒரு பாம்பு வருது வெளியில. ஐயோ இது பாம்பு இருக்கிற வழி, நம்ம வேற வழியில போவோன்ட்டு வேற வழிக்கு போறான். அந்த பாம்புக்கு பேரே அரவம். அது எங்க சத்தம் கேட்டாலும் போயிடும். நேரா அது போய் அவன் போன பாதைக்கு போய் கரெக்டா அவன் காலில் கொத்திருச்சு. நாம் அந்த வழிக்கே போகாம நம்ம வழிக்கு வந்து நம்ம கொத்தனவங்க இருக்காங்க தானே, நம்மளை கொத்தனவங்க வாழ்க்கையில் இருக்காங்க தானே. பாம்புங்கிறது இங்கே பாம்பு இல்லை, சரியா? நான் இவ்வளோ சீரியஸாக இருக்கிறீங்க, அவ்வளோ கொத்துப்பட்டிருக்கீங்களா? சரியா? இப்போ அவனுக்கு ரெண்டே ஆப்ஷன். ஒன்று, பாம்பை போய் கேட்கலாம், நியாயமா உன் வழிக்கா நான் வந்தேன், என்னை ஏன் துரோகம் பண்ண, என்னை ஏன் கொத்துன, நான் இப்போ இருக்கிறதா சாவுறதா, உன் விஷம் என்ன என்ன பண்ணும் தெரியுமா உனக்கு என்று பாம்பிடம் நியாயம் கேட்கலாம். இல்லை என்றால் கொத்தப்பட்டு விட்டோம், விஷம் ஏறி கொண்டிருக்கிறது, விஷத்தை குறைப்பதற்கும் விஷத்தை முறிப்பதற்கும் மருந்து தேடலாம். பல நேரங்களில் நாம் கொத்திய பாம்பை பின்பற்றி கொண்டு போய் நியாயம் கேட்டுக்கொண்டிருக்கிறோமே தவிர கொத்தப்பட்ட விஷத்தை யாரும் முறிவிற்காக தேடுவதே இல்லை. Don't chase the snake, deal with the venom. உங்களுக்கு எது பாதிப்பாக இருக்கிறதோ அந்த பாதிப்பிலிருந்து வெளியில் வாங்க. நான் வந்தேன், கொத்தப்பட்ட பொழுதெல்லாம் நிமிர்ந்து நின்று கொத்திய பாம்பிற்குள் போகாமல், பாம்பிற்கு பின்னால் போகாமல் கொத்தப்பட்ட விஷத்தை முறித்து இதோ நிற்கிறேன்.